Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, சூப்பரான ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஒரு லிமிட்டடாக ஒரு பத்து காம்போ மட்டும் செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு காம்போ, டெய்லி வேர்க்கு சிம்பிளாக ஒரு கம்மியான ரேட்டில் அப்படியே செட்டாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்படியே செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின், ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு மாட்டலு, ஒரு இயரிங்கு, ஒரு ரிங்கு. ஓகேங்களா? சிக்ஸ் பீசஸ் ஒரு best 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 offer price, best low price, low பட்ஜெட்டில் தான் நான் செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே கம்மியான நம்ம ஆக்சுவல் ரேட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே நான் கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு காம்போ. இதில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஃபார்மிங் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இந்த பிரேஸ்லெட் ஃபார்மிங்கில் வந்துடும், இந்த டாலர் ஃபார்மிங்கில் வந்துடும், இயரிங் ஃபார்மிங்கில் வந்துடும். ஓகேங்களா? இந்த செயின், இந்த செயின், இந்த ரிங்கு மட்டும் தான் உங்களுக்கு மைக்ரோவில் வரும். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியே ஒரு பெஸ்ட் பெஸ்ட் காம்போ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த காம்போ ஆஃபர் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லிமிட்டட் கலெக்ஷன் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஆஃபர் போடுறது எல்லாமே வந்து உடனே புக் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இதுவும். அந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் தான் இதுவும் நான் கொடுக்க போகிறேன். போட்ட உடனே புக் ஆகக்கூடிய ஒரு ப்ரைஸில், ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸில், ஒரு அஃபோர்டபுளான ஒரு காம்போவும் கம்மியான ஒரு ப்ரைஸில் இந்த எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு காம்போ தான் செட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே நீங்கள் இந்த காம்போவை புக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு இயரிங்ஸு, பிரே மாட்டல் எல்லாமே கிடைச்சிரும். வேறு எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே வியர் பண்ண தேவை. ஒரு நார்மலாக நம்ம வியர் பண்ணுற கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இதுதான் வந்து நம்ம ரெகுலராக வியர் பண்ணுற கலெக்ஷன்ஸ். அந்த அஞ்சு பீஸையும் அப்படியே, அந்த ஆறு பீஸையும் அப்படியே செட் பண்ணி ஒரு காம்போவை கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். சிம்பிளான ஒரு கோதுமை செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். இந்த டாலர் ஷார்ட் செயினில் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் கொடுத்துருக்கேன். பட்டையம் மாட்டல் கொடுத்துருக்கோம். ஒரு பிரேஸ்லெட்டு, ஒன் சூப்பரான ஒரு இயரிங்கும், ஒரு ரிங்கு. மைக்ரோ ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் நீங்கள் பண்ணலாம். மைக்ரோவில் ஒரு சூப்பரான ரிங்கு கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பெஸ்ட் பெஸ்ட் காம்போ. இந்த காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். Thousand three hundred thousand four ஹண்ட்ரடுக்கு மேலே இதோட ப்ரைஸ் வரும் நார்மல் காஸ்ட்டு. அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும் தான். நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். மற்ற நீங்கள் ரீட்டைலெல்லாம் ரீட்டைல் ஷாப்பில், ரெகுலர் ஷாப்பில் தான் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து thousand six hundred eight hundred வரக்கூடிய product just seven double nine மட்டும்தான். இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறேன். பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்குறேன். நிறைய பேர் இந்த ஆஃபர் கலெக்ஷனுக்காகவே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக தான் அடிக்கடி போட வேண்டியதாக ஆகுது.
முன்னாடிலாம் ரொம்ப நாள் monthly once two months once தான் இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆஃபர் கலெக்ஷன் போடுங்க சிஸ்டர் சிஸ்டர்னு கேட்குறாங்க. அவங்களுக்காகவே நாங்கள் ரெடி பண்ணி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி தான் நம்ம இந்த ஆஃபர் லோ பட்ஜெட் ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுற மக்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். எல்லாருனாலையும் எல்லா கலெக்ஷனும் வாங்க முடியாது. ஓகேங்களா? அதனால தான் நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து கொடுக்குறோம். அவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அப்படியே மொத்தமாகவே புக் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆஃபர் போட்டோம்னா அதில் எத்தனை பீசஸ் இருக்கோ அதை அப்படியே மொத்தமாகவே புக் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே சிக்ஸ் பீசஸ் காம்போவில் உங்களுக்கு இந்த இயர் கொஞ்சம் ரிங்கு எல்லாமே வந்து சிமிலராக டிசைன்ஸ் மாறி மாறி தான் வரும். எல்லாமே மாற்றி மாற்றி தான் கொடுத்துருக்கோம். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும் தான், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் தின்னான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். ஷார்ட் செயின் ஒன்று வித் டாலரோட ஏடி ஸ்டோன் டாலரோட வந்துடும். ஃபார்மிங் பிரேஸ்லெட் வந்துடும், ஃபார்மிங் இயரிங்ஸ் வந்துடும், மைக்ரோ ரிங்கு, மைக்ரோ மாட்டல். ஓகேங்களா? டெய்லி யூஸ்க்கு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம், ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சிக்ஸ் பீசஸ் ஒரு சூப்பரான நீட்டான ஒரு காம்போ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான பெஸ்ட் காம்போ தான் செட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தின்னான ஒரு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் செயின் வந்துடும். ஏடி ஸ்டோன் டாலரோட ஒரு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். வித் ஸ்டோனோடைய பிரேஸ்லெட் கொடுத்துருக்கேன். மாட்டல் நல்ல பட்டையான மாட்டல், earrings plus A D stone ring வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஆஃபர் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லாரும் போட்ட உடனே இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறீங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் செட் பண்ணுறதே அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா போட்ட உடனே புக் ஆகிடுது. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் நான் இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்க முடியும். ஃபுல்லாகவே ஸ்டாக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆஃபர் செட் பண்ணி கொடுத்துட்டா நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அந்தளவு ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துருக்கேன், உங்களுக்கே தெரியும். நார்மலாக சேல் பண்ணுற ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா சொல்ல, கால்குலேட் பண்ணிட்டு வந்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ப்ரைஸில் எங்கேயாவது வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணுறது ஈஸி. அந்த ஒரு இதை வந்து நம்ம சரி ஓகே கம்மியான காஸ்ட்டில் எதிர்பார்க்குறவங்களுக்காக நம்ம வந்து செட் பண்ணி கொடுக்குறோம். நிறைய பீசஸ் நம்ம ஸோ சேல் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சில கலெக்ஷன்ஸை வந்து ஆஃபர் செட் பண்ணி கஸ்டமர்ஸ்க்காக நம்ம கொடுக்குறோம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஒயிட் கலர் டாலர் கொடுத்துருக்கோம். ஒயிட் கலர்லேயே பிரேஸ்லெட்டு, ரிங்கு, சூப்பரான இயரிங். இந்த இயரிங் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி கண்டிப்பாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபார்மிங் இயரிங். ஓகேங்களா? சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள ஒரு combo, just seven double nine plus shipping.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஷார்ட் செயினில் ஒரு சூப்பரான திலகம் ஷேப்பில் பென்டென்ட் கொடுத்துருக்கேன். ஹார்டின் ஷேப்பில் உங்களுக்கு பிரேஸ்லெட் வந்துடும், மாட்டல் வந்துடும், இயரிங்ஸ் ப்ளஸ் ரிங் வந்துடும். Six pieces best best combo just seven double nine மட்டும்தான். டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான் செட் பண்ணியிருக்கேன். செயின் பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் ஒரே ப்ரைஸ் தான் செட் பண்ணியிருக்கோம். அதனால டிசைன் மட்டும் உங்களுக்கு என்ன டிசைன் ஓகேவோ அதை பார்த்துக்கோங்க. எல்லாமே பெஸ்ட்டு டெய்லி டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? டெய்லி யூஸ்க்கு சிம்பிளாக டெய்லி ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு கூட ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன் இது. ஒர்க் போகிறவங்க கூட ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு செயின், ஒரு சின்ன ஷார்ட் செயின் இந்த மாதிரி வியர் பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கோ டெய்லி ஒரு ரொட்டீன் ஒர்க்குக்கு இந்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த வந்து நம்ம இந்த காம்போ வந்து அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஒரு காம்போ. இதில் வந்து விநாயகர் டாலர் கொடுத்துருக்கேன். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் சிக்ஸ் பீசஸ் காம்போ தான். எல்லாமே six pieces combo, seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஃபர்ஸ்ட் யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா கேட்டுட்டு அவைலபிள் செக் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு திருப்பி வந்து கேட்டிங்கன்னா கிடைக்காது. வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி காம்போ ஆஃபர்லாம் போடும்போது உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பார்த்த ஒரு அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உடனே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே மேக்ஸிமம் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் எடுக்கிறோம். அதுவுமே கேட்டிருந்தீங்க, இல்லாதவங்களுக்காக கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு வகையில் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். எல்லாத்துலேயும் பண்ண முடியல. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து உடனே எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறனால உடனே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு டிஸ்பேச் பண்ண வேண்டியது ஆயிடுது. முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து நிறைய ஸ்டாக்ஸ் வச்சு கண்டிப்பாக நான் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கும் போதே ஆஃபர் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் வந்து ஸ்டாக் மேக்ஸிமம் இருக்கும். இப்போ செயின்லாம் பார்த்தீங்கன்னா இதே டிசைன் ஸ்டாக் நிறைய இருக்கும். இந்த செயின் நிறைய டிசைன் ஸ்டாக் இருக்கும், மாட்டல் இருக்கும். இந்த இந்த டாலர் இருக்காது. இதே பிரேஸ்லெட் வந்து சம்டைம்ஸ் இருக்காது. இதில் ஒவ்வொரு ஐட்டம் மட்டும் மிஸ் ஆகும். அந்த காம்போ நம்ம செட் பண்ணியிருக்கும் போது அதே ஐட்டமாக தான் நம்ம கொடுக்க முடியும். ஏதாவது ஒரு ஐட்டம் மிஸ் ஆகும் போது அந்த காம்போவை நம்ம கொடுக்க முடியறதில்லை, அவ்வளோதான். மற்றபடி எல்லா பீசஸ்லுமே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்றது கிடையாது. இதில் ஏதாவது ஒன்று இதே சேம் இதே ரிங்கு கிடைக்காது, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? இல்லை இதே மாதிரி வேறு காம்போ செட் பண்ணி கொடுங்கன்னா கூட செட் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஏடி ஸ்டோன் காம்போ தான் செட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃபிஷ் டாலர்லேயும் உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வந்துடும், பிரேஸ்லெட்லேயும் ஏடி ஸ்டோன் வந்துடும், ரிங்லையும் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பெஸ்ட் காம்போ தான். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். இந்த பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சேல் பண்ணும் செயின் பிரேஸ்லெட் மட்டுமே. இந்த செயினே வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். இந்த மாட்டல் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும். அப்போ எவ்வளோ ரேட் வந்து நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஆஃபர் கொடுக்குறோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just seven double nine plus shipping.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கோதுமை செயின், நல்லா மீடியம் திக்னஸில் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஃப்ளவர் டாலர் மாட்டலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் வந்துடும். வித் ரிங்கோட வந்துடும். சூப்பரான ஒரு பெஸ்ட் காம்போ தான். Just seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பெஸ்ட் காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். எல்லாருமே ஃபர்ஸ்ட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு உடனே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்லைன் பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் எடுப்பாங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.